உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலயம் புதுப்பித்து புதியதாக கட்டப்பட்டுள்ள ஆலயத்தில் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை துவாதசி திதி உத்திராடம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஏழரை மணி முதல் ஒன்பதரை மணிக்குள் கன்யா லக்னத்தில் மகா கும்பாபிஷேக விழாவை ஆலய நிறுவனர் K Sudhakar, S Devi, S Prajan, S Hariharan, S Pradeep Kumar ஆகியோர் ஏற்பாட்டில் சிவாச்சாரியர் காளிதாஸ் அவர்களின் அருள் ஆசியுடன் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக சிறப்பு அழைப்பாளர்களாக திருவிக நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. தாயகம் கவி, நீலகண்டன், இந்து சத்திய சேனா நிறுவன தலைவர் ராமபூபதி ஜி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் விழாவில் குழுவினர்கள் K Vinod, V Vimal, K Prabhu, K Arun, K Mahesh, V Kamal மற்றும் முன்னாள் நிர்வாகிகள் மா we Muthu, V S Bhaskaran, Pu Periyasamy, R S Anbu Gangadharan, A Dakshinamoorthy, K Kusalraj, K Sudhakar, M Arumugam, V Jagan மற்றும் அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சியை ஏ தட்சிணாமூர்த்தி சிறப்பு வர்ணனை செய்திருந்தார்.
புளியந்தோப்பு பகுதிங்க, திருவிக நகர் தொகுதியில உட்பட்டது திருப்பி பேரு புளியந்தோப்பு பகுதி. இந்த பகுதியில எண்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த விநாயகர் கோயில், பழுதடைந்த விநாயகர் கோயிலை இப்ப கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது கிரே நகர் மக்களும் மெயினா வந்து தர்மகர்த்தா வந்து சுதாகர் அவர்களும் தேவி அவர்களும் அந்த கோவிலை வந்து சீரும் சிறப்புமா பண்ணியிருக்காங்க. மிக மிக விமரிசையாக இருக்கு. இதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் காளிதாஸ் சிவாச்சாரியார் கூட காளிகம்பால் கோயிலுடைய காளிகம்பால் கோயில் சிவாச்சாரியார் வந்து நல்லாசி பண்ணியிருக்காங்க. அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து போயிருக்காங்க. இப்போ அமைச்சர் வரேன்னு சொல்லியிருக்காரு, பத்தே முக்கால் மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த மக்களுக்கு வந்து பெரிய நல்ல விஷயம் நடப்பதற்காக இந்த விநாயகர் இங்க எழுந்தருளிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இது அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த மக்கள் எல்லாம் பாதுகாத்துப்பாங்க, அவங்கள பாதுகாத்துப்பாங்க. இல்லை அவங்க அன்னதானம் அது இது பண்ணிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜைகளை யார் யார் செய்யறாங்களோ அவங்களாம் வந்து ஒரு ஒரு நாள் இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஆஹ் மெயினாக இவர் வந்திருக்காரு, நம்ம காதல் சுகுமார் அவர் வந்திருக்காருங்க.
சுகுமார்
ஆஹ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வந்திருக்காங்க. இவர்தான் தர்மகர்த்தா சுதாகர், அவங்க மனைவி. இவங்க அரும்பாடுபட்டிருக்காங்க. எத்தனை பெரிய கஷ்டம், துன்பம், அவமானம் எல்லாத்தையும் சமாளிச்சு இன்னைக்கு இந்த அப்பாவை உட்கார வச்சுட்டாங்க, நம்மளை காக்கிற கடவுளை. அதனால அவங்களுக்கு நமஸ்காரத்தை பண்ணிக்கிறோம்.
சுகுமார் பேசுறேன், நடிகர். கும்ப தரிசனம் கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிராப்தம். இது வந்து எல்லாருக்குமே இந்த விழாவை காண்ற ஒரு பாக்கியம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை எனக்கு வந்து இன்னைக்கு வந்து கடவுள் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலயத்துடைய இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேன். அதே மாதிரி ஆஹ் இந்த திருவிக சட்டமன்ற தொகுதியுடைய ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்கள் அண்ணன் அவர்களும் எங்களோட கலந்துக்கிட்டாரு. உயர்நீதிமன்ற வக்கீல் சிவகுமார் சார், சசிகுமார் சார் எங்களோட கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதாவது இது ஜாதி மதம் எல்லாத்தையுமே தாண்டி எல்லா மதத்தினரும் சகோதரத்துவத்தோட ஒன்னா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்கள் நடக்குது. அதனாலதான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நாங்கள் கலந்துக்கிறோம். எல்லா மக்களும் வந்து இந்த ஆலயத்துல வந்து தரிசனம் பண்ணி ஆஹ் இந்த சுதா சுதாகர் சார் தான் தர்மகர்த்தா, ஆமா தேவி சுதாகர் அவங்களுடைய பெரும் முயற்சிக்கு பிறகு இறைவனுடைய அருளால தான் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்.
தேவி தேவி சுதாகர்.
மாதிரி மக்கள் எல்லாருமே வந்து விநாயகருடைய அருளை பெற்று நெடுவாழ் வாழ வேண்டும் என்று எல்லாம் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
என் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இதுல ரொம்ப இன்வால்வ் ஆகிருக்கோம். என் தம்பிங்க, பெரியப்பா பசங்க எல்லாருமே என் தம்பி தான். இதுல கொஞ்சமான சோதனை எங்களுக்கு வரல. பெரிய பெரிய சோதனை எல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் நின்று கொடுத்தோம். ஆனா என் தம்பிங்க எல்லாருமே பிரபா இருக்கட்டும், மகேஷா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், விமலா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், எல்லாருமே என் கூட என் மாமா மச்சான் எல்லாருமே கூட இருந்து ஒத்து வச்சாங்க. இது ஏன் எனக்கு மட்டும் கோயில் இல்லை, நான் மட்டும் கர்மா கட்டாங்க, அவங்க எல்லாருமே தான் எனக்கு கர்மா கட்டாங்க. நான் முன்னே நின்று செய்தேன், அவ்வளவுதான். அவங்களதான் இந்த கோயிலுக்கு அவங்க சொந்தம் தான், அந்த கோயிலும் எங்களுக்கு சொந்தம் தான், எல்லாருக்கும் ரெண்டு கோயிலும் சொந்தம் தான், வேற எதுவுமே இல்லை. இது இதை பொறுத்த வரைக்கும் சொந்தம் தான். இது அது ஒரு விட்டுட்டு போச்சு. நாங்க எல்லாம் ஒன்னா இருந்து.